திருச்சிற்றம்பலம். உலகத்தில் உள்ள அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். நவராத்திரி விரதம் என்பது புரட்டாசி மாதம் அமாவாசைக்கு அடுத்த நாளாகிய பிரதம திதியில் தொடங்கி நவமி திதி வரையும் அம்பாளை நோக்கி அனுஷ்டிக்கக்கூடிய மிகவும் அற்புதமான விரதம். அம்பாளுடைய பரிபூரண அனுகிரகத்தை பெற்றுத்தரக்கூடிய விரதம் இந்த நவராத்திரி விரதம். அதற்கு அடுத்த நாளாகிய விஜயதசமியும் மிகவும் அற்புதமான விசேஷ பலன்களை பெற்றுத்தரும். இந்த நவராத்திரி விரதத்தை கடைபிடித்து அம்பாளுடைய பரிபூரண அனுகிரகத்தை பெற்றுதான் ராமபிரான் ராவணனை வென்றார் என்று வால்மீகி ராமாயணம் குறிப்பிடுகிறது. இந்த நவராத்திரி விரதம் எந்த நாட்டில் அனுஷ்டிக்கப்படுகிறதோ, கடைபிடிக்கப்படுகிறதோ, எந்த வீட்டில் அனுஷ்டிக்கப்பட்டு கடைபிடிக்கப்படுகிறதோ அந்த நாடும் அந்த வீடும் எதிரிகளுடைய தொல்லையிலிருந்து விலகும். அந்த நாட்டிலும் அந்த வீட்டிலும் நோய்களில் இருந்து அனைவரும் விடுபட்டு பூரண நலத்துடன் சௌபாக்கியமான வாழ்க்கையை வாழ்வார்கள் என்பதிலே எந்த விதமான ஐயமும் கிடையாது. பரிபூரண அறிவு வளர்ச்சியையும் ஞானத்தையும் அம்பாளுடைய பரிபூரண அனுகிரகத்தையும் பெற்று கொள்வதற்காக இந்த நவராத்திரி விரதம் நாம் கடைபிடிப்பது மிகவும் முக்கியமான ஒன்று. இக்காணொளியிலே நவராத்திரியுடைய வரலாறு, அந்த நவராத்திரியிலே கொலு அமைக்கும் முறை, அம்பாளை எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், அந்த அம்பாளை போற்றி பாராயணம் செய்யக்கூடிய உகந்த நூல்கள் எவை என்பதையெல்லாம் சிந்திப்பதற்கு குருவருளும் திருவிடைமருதூர் மகாலிங்க பெருமானுடைய வற்றாத தனிப்பெரும் கருணையும் கூட்டி வைத்திருக்கின்றது. ஒரு முறை பரமேஸ்வரனும் அம்பாளும் ஒரு வில்வ மரத்தடியிலே அமர்ந்திருந்தார்கள். அப்பொழுது திருமால் பரமேஸ்வரனை கண்டு தரிசனம் செய்து அவருடைய அனுகிரகத்தை பெறுவதற்காக அவ்விடம் வந்தார். அப்பொழுது திருமால் பரமேஸ்வரனை போற்றி துதித்து அர்ச்சனை செய்து அவருடைய பரிபூரண அனுகிரகத்தை பெற்று அவரிடத்திலே ஒரு வரம் கேட்கிறார். சுவாமி, எனக்கு ஒரு குழந்தை வரம் வேண்டும், அக்குழந்தையும் உங்களுடைய பரிபூரண அனுகிரகத்தை பெற்ற குழந்தையாக இருக்க வேண்டும் என்று வரம் கேட்கிறார். பரமேஸ்வரனும் அவ்வாறே உனக்கு ஒரு நற்குழந்தை பிறக்கும் என்று வரம் கொடுக்கிறார். வரத்தை பெற்ற திருமால் பரமேஸ்வரனிடமிருந்து விடைபெற்று அவ்விடமிருந்து விலகிச் செல்கிறார். அப்பொழுது அம்பாள் திருமாலை அழைத்து, நான் இங்கு இருப்பதை அறிந்தும் என்னை வணங்காமல் சென்ற காரணத்தினால் பரமேஸ்வரனுடைய அனுகிரகத்தால் பிறக்கக்கூடிய அக்குழந்தை பரமேஸ்வரனாலேயே அழியும் என்று சபித்து விடுகிறார். அதன் காரணமாக பரமேஸ்வரனுடைய அனுகிரகத்தோடு திருமாலுடைய மனதிலிருந்து ஒரு குழந்தை பிறக்கிறது. அக்குழந்தைதான் மன்மதன். அந்த மன்மதன் பரமேஸ்வரனுடைய நெற்றிக் கண்ணாலேயே எரிந்து சாம்பலாகிறான். அந்த சாம்பல் கைலாய மலையிலேயே அப்படியே இருக்கிறது. மற்றொரு தருணத்திலே அம்பாளும் பரமேஸ்வரனும் கைலாய மலையில் இருக்கக்கூடிய நந்தவனத்திலே அப்படியே உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த தருணத்திலே ஒரு கிளி பறந்து வருகிறது. அக்கிளியை பார்த்து பரமேஸ்வரன், ஏ கிளியே, நலமாக இருக்கிறாயா என்று கேட்கிறார். அக்கிளியும் உன்னுடைய பரிபூரண அனுகிரகத்தால் எனக்கு கனிகள் கிடைக்கிறது, அவற்றை உண்டு நான் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், எனக்கு எக்குறையும் இல்லை என்று பதில் சொல்லி அவ்விடமிருந்து பறந்து செல்கிறது. ஆண் பிறகு சிறிது நேரம் கழித்து அவ்விடத்திலே ஒரு அன்னப்பறவை பறந்து வருகிறது. அந்த அன்னப்பறவையை பார்த்து பரமேஸ்வரன், ஏ அன்னமே, நீ நலமாக இருக்கிறாயா என்று கேட்கிறார். அதற்கு அன்னப்பறவை, உன்னுடைய ஜடாமுடியில் இருக்கக்கூடிய கங்கையுடைய பரிபூரண அனுகிரகத்தால் நான் நலமாக இருக்கிறேன் என்று அன்னம் பதில் சொல்லியது. இந்த பதிலை கேட்டவுடன் பரமேஸ்வரன் நகைத்தார். இந்த நகைப்பையும் அன்னப்பறவையுடைய பதிலையும் கேள்விப்பட்ட பரமே அம்பாள் கடுமையான கோபத்தோடு அக்கைலாய மலையில் இருக்கக்கூடிய எரிந்து போன மன்மதனுடைய சாம்பலை உற்று நோக்குகிறாள் தன்னுடைய பார்வையினால். அந்த சாம்பலிலிருந்து பேராற்றல் கொண்ட ஒரு அசுரன் தோன்றுகிறான். அந்த அசுரனுடைய பெயர் பண்டாசூரன் என்பதாகும். இந்த பண்டாசூரனுடைய கொடுமைகள் தேவர்களையும் முனிவர்களையும் உயிர்களையும் அனைவரையும் துன்பப்படுத்தியது. இந்த பண்டாசூரனுடைய அளவு கடந்த கொடுமை தாங்காமல் தேவர்கள் அனைவரும் பரமேஸ்வரனிடம் சென்று முறையிடுகிறார்கள். சுவாமி, இந்த பண்டாசூரனை அழித்து எங்களை காக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார்கள்.
அவர்களுடைய பிரார்த்தனையை செவிமடுத்த சிவபெருமான் அம்பாளை உற்று நோக்குகிறார். அம்பாள் சிவபெருமானுடைய கடைக்கண் பார்வையுடைய காரணத்தை உணர்ந்து தன்னுடைய முழு ஆற்றலையும் ஒன்று திரட்டி தன்னிடமிருந்து ஒரு பேராற்றல் கொண்ட ஒரு சக்தியை உருவாக்குகிறாள். அந்த சக்தி தான் லலிதாம்பிகை. அந்த லலிதாம்பிகை பண்டாசுரனை அழிப்பதற்காக பரமேஸ்வரனை நோக்கி ஒன்பது நாட்கள் தவம் செய்கிறாள். அந்த தவத்தின் பயனாக பரமேஸ்வரனுடைய அனுகிரகத்தை பெற்று லலிதாம்பிகை தன்னுடைய படைகளை ஒன்று திரட்டி கொண்டு பண்டாசுரனை பத்தாவது நாள் அழிப்பதற்காக பண்டாசுரனுடைய கோட்டைக்கு செல்கிறாள். ஏராளமான மாயையின் காரணமாக தன்னுடைய கோட்டையை பலப்படுத்தி வைத்திருக்கிறான் பண்டாசுரன். லலிதாம்பிகை தன்னுடைய படைகளுக்கும் தன்னுடைய படை தளபதியாக விளங்கக்கூடிய வாராகிக்கும் ஒரு கட்டளை இடுகிறாள். நீங்கள் அனைவரும் இந்த மாய வலையை அறுத்து எறிந்து பண்டாசுரனுடைய சேனைகளை வதம் செய்து முன்னேறி வாருங்கள், நான் பண்டாசுரனை அழித்து வருகிறேன் என்று ஆணையிட்டு தன்னுடைய படைகளுக்கும் படை தளபதியாக விளங்கக்கூடிய வாராகிக்கும் ஆணையிட்டு முன்னோக்கி செல்கிறாள் அம்பாள் லலிதாம்பிகை. சென்று பண்டாசுரனை வதம் செய்கிறாள் அந்த பத்தாவது நாள் விஜயதசமி அன்று. ஆகவே இந்த பண்டாசுரனை வதம் செய்வதற்காக லலிதாம்பிகை சிவபெருமானை நோக்கி தவம் செய்த அந்த ஒன்பது நாட்கள் தான் நவராத்திரியாக நாம் கொண்டாடுகிறோம். ஆகவே இந்த ஒன்பது நாட்களும் நாம் அந்த அம்பாளாகிய லலிதாம்பிகையை வணங்குவதற்கு உகந்த நாட்கள். இந்த ஒன்பது நாட்களில் முதல் மூன்று நாட்கள் துர்க்கையை வழிபாடு செய்வதற்கும் அல்லது மகா காளியை வழிபாடு செய்வதற்கும் உகந்த நாட்களாக விளங்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய மூன்று நாட்கள் ஐந்து, ஆறு, ஏழு ஆகிய மூன்று நாட்களும் மகாலட்சுமியை வணங்குவதற்கு உகந்த நாட்களாகவும், அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய மூன்று நாட்கள் ஏழாவது நாள், எட்டாவது நாள், ஒன்பதாவது நாள் ஆகிய மூன்று நாட்களும் மகா சரஸ்வதியை வணங்குவதற்கு உகந்த நாட்களாகவும் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே மகா காளி என்று சொல்லப்படக்கூடிய துர்க்கை, மகாலட்சுமி, மகா சரஸ்வதி ஆகிய மூன்று சக்திகளும் எனக்குள் அடக்கம் என்பதை காட்டுவதற்காகத்தான் சிவபெருமான் தன்னுடைய கையிலே மூன்று சக்திகளையும் தனக்குள் அடக்கி திரிசூலத்தை ஏந்தியிருக்கிறார். இந்த நவராத்திரியிலே கொலு எப்படி அமைக்க வேண்டும் என்றால் அமாவாசை தினத்தன்று அமைக்கப்பட வேண்டும்.
அதற்கு அடுத்த நாளிலிருந்து அக்கொலுவிற்கு வழிபாடுகள் நிகழ்த்தப்பட வேண்டும். அப்படி கொலு அமைக்கின்ற பொழுது அதை ஒன்பது படிக்கட்டுகளிலே அமைக்கப்பட வேண்டும். இந்த ஒன்பது படிக்கட்டிலும் வைக்கக்கூடிய பொம்மைகள் அனைத்தும் களிமண்ணால் செய்யப்பட்டிருக்க வேண்டும். அதன் பிறகு முதல் வரிசையிலே, முதல் படிக்கட்டிலே ஓரறிவு கொண்ட உயிர்களாகிய தாவர வர்க்கங்களை பொம்மைகளாக செய்து அமைக்கப்பட வேண்டும். அதற்கு அடுத்து இரண்டாவது படிக்கட்டிலே நீர்வாழ் உயிரினங்கள் என்று சொல்லப்படக்கூடிய இரண்டு அறிவு கொண்ட உயிர்களை பொம்மையாக செய்து அவ்விடத்திலே வைக்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது படிக்கட்டிலே நீரிலும் நிலத்திலும் ஊர்ந்து செல்லக்கூடிய ஊர்வன வர்க்கங்களாகிய மூன்றறிவு கொண்ட உயிர்களை பொம்மையாக செய்து மூன்றாவது படிக்கட்டிலே வைக்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக நான்காவது படிக்கட்டிலே பறந்து செல்லக்கூடிய பறவை இனங்களை வரிசையாக அடுக்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக ஐந்தாவது படிக்கட்டிலே ஐந்து அறிவு கொண்ட விலங்கு இனங்களை களிமண் பொம்மைகளாக செய்து அமைக்கப்பட வேண்டும். அதுக்கு அடுத்த ஆறாவது படிக்கட்டிலே ஆறறிவு கொண்ட மனிதர்களை பொம்மையாக செய்து வைக்க வேண்டும். ஏழாவது படிக்கட்டிலே இந்த மனித அறிவை காட்டிலும் மேம்பட்ட அறிவு கொண்ட யோகிகள், ஞானிகள், தீர்க்க தரிசிகள் இவர்களுடைய பொம்மைகள் இவர்களை வரிசையாக வைக்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக எட்டாவது படிக்கட்டிலே தேவர்களை வைக்க வேண்டும். முப்பத்தி முக்கோடி தேவர்களையும் வரிசையாக வைக்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக ஒன்பதாவது படிக்கட்டிலே அனைத்தையும் இயக்கக்கூடிய முப்பெரும் ஆற்றலாக விளங்கக்கூடிய அந்த முப்பெரும் தேவிகளை அந்த ஒன்பதாவது படிக்கட்டிலே வைத்து அந்த கொலுவை நாம் பூசிக்க வேண்டும். இந்த ஒன்பது படிக்கட்டிலும் வைக்கக்கூடிய பொம்மைகள் அனைத்தும் களிமண்ணால் இருப்பதற்கு என்ன காரணம் என்றால், இறைவன் இந்த மண் என்ற ஒரு தத்துவத்திலிருந்துதான் இந்த உடம்பை நமக்கு கொடுத்திருக்கிறான். இதை உலகத்திற்கு உணர்த்துவதற்காக அந்த கொலுவில் வைக்கக்கூடிய அனைத்து பொம்மைகளும் இந்த களிமண்ணால் செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்பது சாஸ்திர விதி. இந்த நவராத்திரியிலே முதல் மூன்று நாட்கள் பூப்பு எய்தாத, பருவம் எய்தாத ஒரு சின்னஞ்சிறிய பெண் குழந்தையை அம்பாள் போல அலங்காரம் செய்து அப்பெண் குழந்தையை அம்பாளாகவே பாவித்து ஒரு சிறு பலகையிலே அக்குழந்தையை அமர வைத்து அக்குழந்தைக்கு தூபம் தீபம் போன்றவற்றையெல்லாம் காட்டி அதன் பிறகு லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யலாம். அல்லது லலிதா சகஸ்ரநாமம் தெரியாதவர்கள் இந்த லலிதா சகஸ்ரநாமத்திற்கு இணையான ஆற்றல் கொண்ட அபிராமி அந்தாதியை பாராயணம் செய்யலாம். பாராயணம் செய்து நிவேதனம் அக்குழந்தைக்கு செய்து மற்றும் ஒன்பது படிக்கட்டுகளுக்கும் நிவேதனம் செய்து மகா தீபாராதனை அந்த பெண் குழந்தைக்கும் காட்டி ஒன்பது படிக்கட்டுகளுக்கும் காட்டி பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். அதன் பிறகு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் அந்த நிவேதனத்தை அம்பாளுக்கு படைத்த அந்த பிரசாதத்தை கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்து வழி அனு அனுப்புகின்ற பொழுது வந்திருக்கக்கூடியவர்கள் அனைவருக்கும் ஒரு வெற்றிலை பாக்கு, அதிலே மஞ்சள், குங்குமம், வளையல், திருநீறு உள்ளிட்ட மங்கள பொருட்களை வைத்து சிறிதளவு தங்களால் இயன்ற தட்சணையை வைத்து ஒரு வஸ்திரத்தையும் தானமாக வைத்து வழி அனுப்ப வேண்டும். வழி நவராத்திரியுடைய முக்கிய நோக்கம் வழிபாடு நிறைவாகின்ற பொழுது தர்மம் என்பது மிக அவசியம். வந்திருக்கக்கூடியவர்கள் அனைவருக்கும் தர்மம் செய்ய வேண்டும். வெற்றலை பாக்கும் மஞ்சள் குங்குமம் திருநீறு இயன்றளவு தட்சணை பிரசாதம் ஒரு வஸ்திரம் வளையல் இவற்றை தானமாக கொடுத்து வழி அனுப்ப வேண்டும். ஆகவே நவராத்திரி பூர்த்தியாக கூடியது ஒவ்வொரு நாளும் தர்மத்தில் தான் பூர்த்தியாகும். அதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய மூன்று நாட்கள், அதாவது நான்கு ஐந்து ஆறு ஆகிய மூன்று நாட்களும் பருவம் எய்திய ஒரு பெண் குழந்தையை அம்பாள் போல பாவித்து அம்பாள் போல அலங்காரம் செய்து இதே போல லலிதா சகஸ்ரநாமம் அபிராமி அந்தாதி போன்ற நூல்களை பாராயணம் செய்யலாம். சகலகலா வள்ளிமாலை பாராயணம் செய்யலாம். அக்குழந்தைக்கு நிவேதனம் தூபம் தீபம் அனைத்தும் காட்டி மகா தீபாராதனை காட்டி வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் பிரசாதம் தர்மங்கள் செய்து பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய மூன்று நாட்கள், ஏழாவது எட்டாவது ஒன்பதாவது நாட்கள் ஆகிய மூன்று நாட்களும் திருமணம் ஆன ஒரு பெண்ணை அம்பாளாக பாவித்து அம்பாள் போல அலங்காரம் செய்து நகைகள் ஆபரணங்கள் மாலைகள் அனைத்தும் அணிவித்து அமர வைத்து போற்றி அர்ச்சனை செய்து லலிதா சகஸ்ரநாமம் அபிராமி அந்தாதி பாராயணம் செய்து போற்றி அர்ச்சனை செய்து நிவேதனம் தூபம் தீபம் அனைத்தும் காட்டி மகா தீபாராதனை காட்டி வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் தான தர்மங்கள் செய்து விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். இந்த விரதம் எப்போது ஆரம்பிக்க வேண்டும் என்றால் பிரதம திதியிலே ஆரம்பிக்க வேண்டும். இரவிலே செய்ய வேண்டிய பூஜை ஆறு மணிக்கு பிறகு செய்யக்கூடிய பூஜை. ஏனென்றால் இது ராத்திரி என்று சொல்லுகிறோம். ஆகவே ரௌத்ரி என்ற சக்தி தன்னுடைய ஆதிக்கத்தை தொடங்கக்கூடிய நேரம் என்பது சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு. அதனால் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு இவ்விரதத்தை நாம் அனுஷ்டித்து கடைபிடித்து வழிபாட்டை பூர்த்தி செய்ய வேண்டும். காலை தொடங்கி மாலை வரையும் அன்ன ஆகாரம் இல்லாமல் விரதம் இருப்பது மேலான பலனை தரும். முடியாதவர்கள் சிறிதளவு பால் பழங்களை எடுத்துக் கொள்ளலாம். இவ்விரதத்தை பெரிய அளவிலே கொலு அமைத்து பெரிய அளவிலே தான தர்மங்கள் செய்து பொருளாதார வளர்ச்சியோடு எங்களால் இந்த பூஜையை செய்ய முடியாதவர்கள் இப்பூஜை எந்த ஆலயத்தில் செய்யப்படுகிறதோ அவ்வாலயத்திற்கு சென்று அந்த பூஜையிலே கலந்து கொள்ளலாம். அல்லது யாருடைய வீட்டில் இப்பூஜை நடத்தப்படுகிறதோ அவர்கள் அழைத்தார்கள் எனில் அப்பூஜையிலே சென்று நாம் கலந்து கொள்ளலாம். இல்லாத பட்சத்திலே தன்னுடைய வீட்டிலேயே ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து தீபத்தை அம்பாளாக பாவித்து அபிராமி அந்தாதி பாராயணம் செய்து குங்கும அர்ச்சனை செய்தால் மிகவும் உயர்வான பலனை இந்த ஒன்பது நாட்களும் பெற்றுத்தரும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. ஆகவே இந்த ஒன்பது நாட்களையும் நாம் முழுமையாக பயன்படுத்தி அம்பாளுடைய அனுகிரகத்தை பெறுவதற்காக இந்த விரதத்தை கடைபிடித்து நாம் பூரண நலத்துடன் வாழ்வோம் என்று கூறி இந்த அளவிலே இன்றைய சிந்தனையை பூர்த்தி செய்து அமைகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.